வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். புதிய அமைச்சரவையின் அமைச்சர்களின் முழுமையான விவரம். இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை. இலங்கையின் புதிய பிரதமர் பதவி ஏற்பு. மீண்டும் கூடும் தேர்தல் ஆணைக்குழு. நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு ஜோ பைடன் அனுமதி. இனி விரிவான செய்திகள். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சர் சந்தன அபேரத்ன, மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த, நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அனுர கருணாதிலக, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை சுனில் குமார கமகே, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் ராமலிங்கம் சந்திரசேகர், கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை உபாலி பன்னிலகே, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துனெத்தி, பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால, போக்குவரத்து பெருந்தெருக்கள் துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிந்தும சுனில் செனாவி, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, வர்த்தக உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சர் கிரிஷாந்த சில்வா, சக்தி வலு அமைச்சர் குமார ஜெயக்கொடி, சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக பட்டபதி மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் பதவியேற்றுக் கொண்டார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, ஊவா, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 50 மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பொது தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடுகிறது. இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ள இடைக்கால பாதீட்டு திட்டத்தில் உள்ளடங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இடைக்கால பாதீட்டு திட்டம் டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுடன் தேர்தலுக்கு பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என இந்த கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவை தாக்குவதற்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவின் ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். அமெரிக்கா அதிகாரி ஒருவர் இதனை உறுதி செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல மாதங்களாக உக்ரைனின் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி ATACMS எனப்படும் ஏவுகணைகள் மீதான கட்டுப்பாட்டுகள் நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் தற்போது உக்ரைனுக்கு தமது சொந்த எல்லைக்கு வெளியே தாக்குவதற்கு அமெரிக்காவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தமக்கு எதிரான போரில் உக்ரைன் மேற்கத்திய நாடுகளின் நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணையை பயன்படுத்துமாயின் அது நோட்டோ இராணுவ கூட்டணி நேரடியாக போரில் பங்கேற்பதாக அமையும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் முன்னதாக எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணியின் குசல் மெண்டிஸ், பெத்தும் நிசங்க, கமிந்து மெண்டிஸ் மற்றும் அசித பெர்னாண்டோ ஆகியோருக்கு ஓய்வளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இதனை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அவர்களுக்கு பதிலாக நுவனிந்து பெர்னாண்டோ, லகிரு உதாரா மற்றும் எஷான் மலிங்க ஆகியோர் குறித்த போட்டியில் களமிறங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியான செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.